Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shaym அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
பரபரப்பான அரசியல் சூழல்ல இன்றைக்கு 18வது நாடாளுமன்றம் கூடுது. அதில் எம்பிக்கெல்லாம் பதவியேற்கும் நிகழ்வு நடைபெறும். இதில் தற்காலிக சபாநாயகராக பாஜகவை சேர்ந்த bahruhari mahdab அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஏற்கனவே சபாநாயகர் பதவியே chandrababu naidu அவர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததை நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கு அவர் சொல்றாரு, எனக்கு சபாநாயகர் பதவி வேண்டாம், மாநில நலன் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறதை நம்ம பார்க்குறோம். ஏன் chandrababu naidu அவர்கள் திடீர் ஒரு பல்டி அடிச்சிருக்கிறாருன்னு ஒரு எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்றாங்க இல்லையா? இந்த chandrababu naidu அவர்களுடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு கான்ட்ரவர்சிங்க. ஒன்று புரோட்டம் ஸ்பீக்கர், அதாவது தற்காலிக சபாநாயகர், அவரோட வேலையங்கிறது அந்த 2 நாள் தான். இன்னைக்கும் நாளைக்கும் புதிய எம்பிக்களுக்கான பதவி பிரமாணம், அதுக்கு பிறகு குடியரசுத் தலைவர் உரை. இந்த 2 நாள் தான் அவர். ஆனா இருப்பதிலேயே அதிக முறை வென்ற எம்பிக்கு கொடுப்பது இதுதான் வந்து மரபு. இப்போ புதுசா இவங்க என்ன வியாக்கியானம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தொடர்ந்து வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெற பார்த்தா வந்து ஏற்கனவே, அதாவது கேரளாவை சேர்ந்த ஒரு எம்பி தான் 8 முறை வெற்றி பெற்றிருக்காரு. அவர் தலித்
பர்த்ருஹரி வந்து 7 முறை வெற்றி பெற்றிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவருக்கு கேரளா எம்பிக்கு தாங்க கொடுக்கணும். அவர் 2 டேர்ம் நடுவில் போட்டி போடலை, அதனால அவருக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்லி அது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. ஏன்னா அவரு பட்டியலினத்தை சேர்ந்தவருங்கிற முறையில அதுக்கு ஒரு மாபெரும் பிரச்சனை வருது. அப்புறம் அந்த புரோட்டம் ஸ்பீக்கர் ஹெல்ப் பண்றதுக்கு 2 மூத்த எம்பிக்கள் வேணும், 4 மூத்த எம்பிக்கள் வேணும். 2 பேரும் பிஜேபி, 2 பேரும் வந்து எதிர்கட்சிகள். இந்த எதிர்கட்சிகளோட அந்த எம்பிக்கள் அந்த குழுவில் பங்கெடுக்க மறுத்து விட்டார்கள். இது ஒரு தனி கான்ட்ரவர்சி, அது இன்னைக்கு நாளைக்கும். அதுக்கு பிறகு சபாநாயகர் தேர்வு. சபாநாயகர் தேர்வுல chandrababu naidu அதை வலியுறுத்துவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. அவர் பல்தி அடிச்சிட்டாரு. அவரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அமராவதி கேபிட்டல், ஹைதராபாத் கேபிட்டல் வந்து 2 தலைநகருக்கும் பொதுவானதாக இருந்தது. அந்த காலகட்டம் முடிஞ்சிருச்சு. அமராவதி நாயுடு பீரியட்ல செலக்ட் பண்ணி டெவலப் பண்ணாரு. ஆனா திருப்பி அரசியல் காரணங்கள், ஜெகன் வந்து அந்த டெவலப்மெண்ட்டுக்கு முட்டுக்கட்டை போட்டாரு. ஸோ எல்லா கட்டுமானங்களும் ஆங்காங்கே நிற்குது. ஜெகனுக்கு எதிரான பிரச்சனை இப்போ என்னன்னா, அவர் ஒரு camp office, CM camp office Rishikonda மலையை குடஞ்சி ஒரு 500 கோடி ரூபாய்க்கு அந்த முகாம் அலுவலகம், அது பெரிய நட்சத்திர ஹோட்டல், 7 ஸ்டார் நட்சத்திர ஹோட்டல் மாதிரி இருக்கு. அதை வந்து அந்த வீடியோ படக்காட்சிகளை எல்லாம் வெளியில விட்டு அவரை ரொம்ப எம்பாரஸ் பண்ணி வச்சிருக்காங்க அரசியல் இதுல. அது அவரோட சொந்த சௌரியம்னு சொல்ல முடியாதுங்க, சிஎம்மோட கேம்ப் ஆஃபீஸு. ஆனால் சிஎம் கேம்ப் ஆஃபீஸ் இவ்வளவு பெரிய ஆடம்பரம் தேவையா, 500 கோடி ரூபா செலவு தேவையாங்கிற கேள்விகள் ஆந்திர அரசியல்ல இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஆந்திர அரசியல்ல ஒரு அவருக்கு chandrababu naidu தனக்கு ஒரு கிளவுட்டை கிரியேட் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த நிலைப்பாடு எடுத்திருக்காரு. அதாவது மாநில அரசியல் தான் எனக்கு முக்கியம், மந்திரி பதவியோ சபாநாயகர் பதவியோ முக்கியம் இல்லை, மந்திரி பதவியும் சேர்த்து சொல்றாரு அவரு.
சபாநாயகர் பதவியோ முக்கியம் இல்லை. இப்போதைக்கு வந்து நம்ம மாநிலத்துல வந்து நிதி பற்றாக்குறை. chandrababu naidu டிமாண்ட் எவ்வளவுன்னா 1 லட்சம் கோடி ரூபாய் வந்து உடனடியாக கொடுக்கணுங்கிறது அவரோட டிமாண்டு. அவ்வளவு பெரிய டிமாண்டு வந்து அதுக்கு சபாநாயகர் பதவியே கொடுத்துடலான்னு பிஜேபி நினைச்சாலும் நினைக்கும். ஏன்னா அதே டிமாண்டு பீகார் வைக்கும். இப்படியான ஒரு சூழ்நிலை. சபாநாயகர் தேர்வு எப்போதுமே சுதந்திர இந்தியால கருத்தொருமித்தல் அது மூலமா தான் ஏற்படுத்தப்படும். அதுக்கான கூட்டங்கள் நடக்கும். முதலே மைனாரிட்டி கவர்மெண்ட் ஒன்றும் நமக்கு புதுசு கிடையாதுங்க. நரசிம்மராவ் காலத்துல மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். அதுக்கு முன்னாடி விபி சிங் காலத்துல 89ல இருந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் நான் நிறைய பார்த்துட்டேன். 84 மட்டும்தான் ராஜீவ்காந்தி வந்து 400 சீட்டு கிட்ட ஜெயிச்சாரு. 89லேயே அவர் 198 தான், 200 கிட்ட வந்துட்டாரு. அப்ப அவரு எனக்கு 200 தான் அப்படிங்கும்போது மக்கள் என்னை எதிர்கட்சி வரிசையில் தான் உட்காருவதற்காக தீர்ப்பளித்திருக்கிறாங்க, நான் வந்து ஆட்சி அமைக்க முயற்சி செய்ய போறதில்லைன்னு அவர் கௌரவமா ஒதுங்கினாரு. அந்த கௌரவம் modi க்கு இல்லை. இவருக்கும் எதிர்கட்சியில் உட்காரத்தான் மக்கள் தீர்ப்பளிச்சிருக்காங்க. 240 தானே கிடைச்சிருக்கு. ராஜீவ்காந்தி காலத்துல ஜெயிச்சதை விட 40 கூட. அதுலயும் ஒரு 10-15 தொகுதி வந்து ரொம்ப 2000 3000 சொற்ப வாக்கு வித்தியாசம். ஸோ பெரிய அளவுக்கான பிஜேபி வெற்றின்னுலாம் சொல்ல முடியாதுங்க. 220 கிட்ட தான் வந்து ஒரு 5000 ஓட்டு டிஃபரன்ஸ்க்கு மேல வர்ற வெற்றி, அதுவே ரொம்ப கம்மி. ஒரு மக்களவை தொகுதியில 5000 ஓட்டுனா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 1000 ஓட்டு கூட வராது. அப்ப அந்த வெற்றியே பல வெற்றிகள் அதுல கேள்விக்குரியதாக தான் இன்னமும் இருக்கு. ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டி கவர்மெண்ட் மக்கள் வந்து அதை அரசாள்வதற்கான மேண்டேட் கொடுக்கல. ஆனாலும் modi வந்து அரசாட்சி modi 3.0ன்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில அவர் இந்த அரசாட்சியை கொண்டு போயிட்டு இருக்காரு. கண்டிப்பான பல பிரச்சனைகளை எதிர்கொள்ளத்தான் போறாரு. சபாநாயகர் கருத்தொருமித்தல், இப்ப இருக்கிற சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கே எக்ஸ்டென்ஷன் டேம் கொடுக்கலாம், இப்படியான பேச்சு தான் அடிபடுது. ombirla வந்து பக்காவா modi யோட பெரிய அளவுக்கான ஒரு அணுக்க தொண்டர் தான், அதுல ஒன்றும் நீங்க மாற்று கருத்தை வைக்க வேண்டாம். அவைத்தலைவரையே அணுக்க தொண்டராக பெற்றிருக்கிற பெருமை வந்து நரேந்திர modi அவர்களுக்கு உண்டு. ஏன்னா ஒரு அந்த செங்கோல் வைக்கிற நிகழ்வுலேயே நம்ம அதை பார்த்தோம். சபாநாயகர் அறிக்கைக்கு பின்னால் வைக்கப்படுகிற செங்கோல் சபாநாயகர் தானே ஏந்திட்டு போகணும். ஆனா பிரதமர் ஏந்திட்டு போனாரு, சபாநாயகர் பின்னாடி பவ்யமா போனாரு. ஸோ அவரை தான் மீண்டும் கொண்டு வருவார்கள் என்பது பொதுவான யூகம். அப்படின்னா டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கணும். இப்போ டெப்டி ஸ்பீக்கர் இல்லாமலே தான் 5 வருஷம் ஓட்டியிருக்காங்க. கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் 5 வருஷம் டெப்டி ஸ்பீக்கரே கிடையாது. இப்போதும் அதே மாதிரி ஓட்டலாங்கிறது அவர்களோட முனைப்பாக இருக்கும், பிஜேபியோட முனைப்பாக இருக்கும் தான் வட இந்திய பத்திரிகைகள், ஆங்கில பத்திரிகைகள் எழுதுது. எது எப்படி இருந்தாலும் பரபரப்பாக தொடங்கி இருக்கிறது பாராளுமன்ற கூட்டத்தொடர் என்ற வகையில் நாம் இதை புரிந்து கொள்ளலாம்.
கடந்த முறை நாடாளுமன்றம் அந்த பாஜக பெரும்பான்மை இருந்ததால் பாஜக ஒரு பெரிய செல்வாக்கோட பல விவாதங்களை கடந்து செல்றதை பார்க்கோம். இன்றைக்கு நீட் விவகாரம் பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு. rahul gandhi அவர்கள் சொல்கிறாங்க, பிரியங்கா காந்தி அவர்கள் சொல்கிறாரு, ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு. அதாவது பிஜி தேர்வை ரத்து பண்ணுறாங்க, நெட்டு தேர்வை ரத்து பண்ணுறாங்க, பல்வேறு முக்கியமான தேர்வு முறைகளை ரத்து பண்ணுறதுனால மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப பாதிப்படையுது. இந்த அரசு வந்து ஒரு தேர்வு நடத்துவது கூட ஒரு தகுதி இல்லாத அரசாக இருக்கிறதுன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த விவகாரங்கள் கடந்த முறையை போல இல்லாமல் இன்றைக்கு வந்து எதிர்க்கட்சிகள் ரொம்ப பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதனால நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய பூதாகரமாக வெடிக்கும்னு சொல்லப்படுது இல்லையா? அந்த நீட் விவகாரங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீட்டுக்கும் நெட்டுக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, நீட்டு வந்து பட்டப்படிப்புக்குள்ள நுழைவதற்கான நுழைவுத் தேர்வுங்க. நுழைவுத் தேர்வு என்பது பட்டப்படிப்புக்கு அகில இந்திய அளவுல தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் எந்த படிப்பாக இருந்தாலும் தேவையில்லைங்கிறது தான் என்னோட கருத்து. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம +2 வரைக்கும் படிக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட சிலபஸ். குறிப்பா இங்க அரசு பள்ளி மாணவர்கள் எடுத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து தமிழ்நாடு சிலபஸ் தான். எல்லா மாநிலங்களையும் இதை நீங்க பார்க்கலாம். அந்தந்த மாநில சிலபஸ்ல தான் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்க முடியும். அப்ப சம வாய்ப்புன்னு வரும்போது ஒரே ஒரு பாயிண்ட் தான், பள்ளி ஹையர் செகண்டரியோட இறுதி, பள்ளி இறுதி +2 இன்றைக்கு அதுல இருக்கிற மார்க் என்னவோ அதை வந்து வேற பாடத்திட்டங்களை படித்தவங்களுக்கும் ஈக்குவேட் பண்ணி தரவரிசை பட்டியல் போடுறது ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தட். இப்போ எங்க காலத்துல வந்துங்க natural science, physics, chemistry PUC தான் எங்களுக்கு. 11th சொல்றது SSLC, 11த்தோட எங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். பியூசிக்கு பக்கத்துல ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு குறு நகரத்துக்கு போக வேண்டியது வரும். பியூசியில் வந்து choice MPC, maths, physics, chemistry, அது எடுத்தால் இன்ஜினியரிங் காலேஜுக்கு போகலாம். Natural science, physics, chemistry MPC, இது எடுத்தா அக்ரி இல்லைன்னா வந்து மெடிக்கல். ஆனா எந்த நுழைவுத் தேர்வு எதுவும் கிடையாது, வெறும் இன்டர்வியூ. அதாவது இன்டர்வியூ நம்ம அப்ளை பண்ணும்போது பியூசியோட மார்க்குங்கிறது எங்களுக்கு மதிப்பெண் கிடையாது, கிரேடு தான். டி அப்படிங்கிறது டிஸ்டிங்ஷன், பெரிய கிரேடு. ஏ பிளஸ்ங்கிறது அதுக்கு அடுத்த கிரேடு. 3 D, 2 D, 1 A plus, இப்படியான ஒரு காம்பினேஷன்ல இன்டர்வியூக்கு கார்டு அனுப்புவாங்க நமக்கு. இப்போ எனக்கு ரெண்டுக்கும் கார்டு வந்துச்சு. மெடிக்கல் இன்டர்வியூவில் என்ன ப்ராப்ளம் வரும்னா, ஒரு 5-6 பேர் உட்காந்துட்டு வேண்டியவங்களை உள்ள தள்ளி விட்டுறாங்கிற குறைபாடு, பணம் வந்து நடமாடுதுங்கிற குறைபாடு. இது நான் சொல்றது காங்கிரஸ் ஆட்சி காலம், அந்த காலம் காமராஜர் ஆட்சி. காமராஜர் ஆட்சி முடிஞ்சு பக்தவச்சலம் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, 64 65. அந்த சிஸ்டம் ஒழிக்கப்பட்டது. இன்டர்வியூங்கிறது அப்புறம் இல்லாம ஆகி தமிழ்நாடுக்கு மட்டும் ஒரு எக்ஸாம், நீட்டு மாதிரி பெட்டுன்னு பேர், பிஇடி, ப்ரொஃபஷனல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட். இதே ப்ராப்ளம் தான். என்னன்னா ஸ்கூல் எஜுகேஷனை யாருமே கவனிக்க மாட்டாங்க. அப்போ அதுக்குள்ள +1 +2லாம் வந்துருச்சு. எல்லாருமே கோச்சிங் இன்ஸ்டியூட்ல சேருவாங்க, பெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
அது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆனப்ப எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல பெட்டு 50% மார்க்கு, ஸ்கூல் எக்ஸாம்ல 50% மார்க்னு ஒரு காம்பினேஷன் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. இப்படி பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு ப்ரூவ்டு மெத்தடு என்னன்னா எல்லா குழந்தைகளுக்கும் சம வாய்ப்பு. இந்த சம வாய்ப்புன்னா கிராமம் நகரம் எல்லாமே, பெரிய பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க, சாதாரண அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க, என்ன அப்படின்னா +2 மார்க்கோட மதிப்பெண் பட்டியலை தரவரிசை பட்டியலா ஆகிறது. இதெல்லாம் கவுன்சிலிங். இதுதாங்க இருக்கிறதுலே பெஸ்ட் மெத்தட் வந்து இதுதான். காரணம் என்னன்னா பட்ட படிப்புக்கு தான் அவங்க போறாங்க. இப்போ பட்ட படிப்புக்கு பிறகு இப்போ நெட்டு, இப்போ பிஜி நீட்டு மாதிரி பிஜியில் சேர்றதுக்கு அது வேற. என்ன காரணம்னா அவங்க ஒரு 5.5 வருஷம் படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு வந்து அவங்களுக்கு அடுத்த கட்டம் போகணும்னு வரும்போது அவங்களுக்கு இன்னொரு எக்ஸாம் வருது. ஆனா படிக்க போறதுக்கு ஒரு வெறுமனே வந்து ஒரு பட்டப்படிப்புல படிக்க போறதுக்கு மட்டும் நீங்க வெறுமனே மெடிக்கல் மட்டும் நினைக்க வேண்டாங்க. நீட்டுங்கிறது ஒரு குறியீடு தான். அக்ரிகல்ச்சருக்கே வருது. இப்போ எனக்கு மெடிக்கல் அக்ரி அப்ளை பண்ணும்போது எனக்கு மெடிக்கல் கிடைக்கல, ஒரு தடவை தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ நீங்க எத்தனை தடவை வேணாலும் அப்ளை பண்ணலாம். 3, 5ன்னு பல மெத்தட்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க +2 முடிச்சவங்க இந்த வருஷம் முடிச்சவங்க இல்லை, 3 வருஷத்துக்கு முன்னாடி முடிச்சவனும் பரீட்சை எழுதிட்டு இருப்பாங்க. அப்போ அதுல வந்து வயது எல்லாமே குழப்பம் ஏற்படுது. அப்புறம் வந்து பட்டப்படிப்புக்கு நீங்க என்ன நுழைவுத் தேர்வு எழுதுனாலும் அதுல உங்க தகுதி வந்து ப்ரூவே ஆகாது. காரணம் நீங்க அதுக்கு பிறகு படிக்கணும். அடுத்த கட்ட மாபெரும் ப்ராப்ளம் மெடிக்கல்ல என்ன அப்படின்னா, 4th year, 3rd year, final year students அவங்க வந்து ஓபி பேஷண்ட் அட்டன் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஓபி பேஷண்ட்டு ரொம்ப ஏழை எளிய ஜனங்க, அவங்க வந்து அட்மிட் ஆயிருப்பாங்க பல்வேறு நோய்களுக்கு. சாதாரண நோயாகவும் இருக்கும், பெரிய நோயாகவும் இருக்கும். ஆனா வெளிமாநிலங்கள்ல இருந்து நீட்டு மூலமா உள்ள வரவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளங்க. அங்க இருக்கிற சீனியர் டாக்டராலையும் கம்யூனிகேட் பண்ண முடியல. கண்ணால பார்த்த விஷயங்க இதெல்லாம். அப்போ வெறுமனே மெடிக்கல் ஆஸ்பிரேஷன் உள்ள குடும்பமோ ஸ்டூடெண்டோ மட்டும் பாதிக்கப்படலை, எத்தனையோ லட்சம் ஏழை நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்க. 2019ல இருந்து ரொம்ப தீவிரமா இருக்குங்க. 5 வருஷ பீரியட்ல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலயுமே வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு. இந்த 10 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட் கிராஜுவேஷன், அதுக்கு கீழே 3rd year, 4th year, final year student NEET மூலமா வந்தவங்களுக்கு நம்ம லாங்குவேஜே தெரியாது. இது எல்லா மாநிலத்திலையும் இந்த பிரச்சனை இருக்கு. அப்போ நம்ம எந்த இடத்துல திருத்தணும் அப்படின்னா தேவையில்லைங்கிற முடிவுக்கு நம்ம வரணும்.
தமிழகத்துல ஆரம்பித்த அந்த போராட்டம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா இப்போ வலதுசாரிகள் தரப்புல சொல்லப்படுது என்னன்னா, ஒரு தேர்வு முறையில குளறுபடி இருந்தா அந்த குளறுபடியை தான் சரி செய்யணும், நீங்க இந்த தேர்வையே ரத்து செய்யறது சரியில்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான கருத்துக்கள்.
தேர்வைத்தான் ரத்து செய்யணும். அதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேங்க.
இந்த குளறுபடிகள் சரி செய்யலாம், ஆனா தேர்வை ரத்து செய்யறது எந்த விதத்தை நியாயங்கிறாங்க.
அதாவது தேர்வு வந்து தேர்வு ஏன் தேவையில்லை அப்படின்னா, அது எத்தனையோ லட்சம் நோயாளிகளை பாதிக்குதுங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நிறைய பேருக்கு. அது நீங்க வந்து எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேணாலும் போங்க. நான் ரெகுலரா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறவங்க. இப்போ சமீபத்துல ஸ்டான்லி அங்க போனீங்கன்னாலே கண் கூட உங்களுக்கு இது தெரியும். என்னன்னா நம்ம பேஷண்ட்டுக்கும், பேஷண்ட் சாதாரணமானவங்க, ரொம்ப ஏழைங்க, அவங்களுக்கும் பயிற்சி டாக்டர்களுக்கு இடையில எந்த கம்யூனிகேஷனும் கிடையாது. பயிற்சி டாக்டர் சும்மா தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க தான் உண்மையிலேயே வந்து சீனியர் டாக்டருக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியவங்க இல்லையா? Whatever it is, senior doctor எல்லாரையும் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளவு பேஷண்ட் எண்ணிக்கை நமக்கு ரொம்ப ஜாஸ்தி. இப்போ பயிற்சி டாக்டர்கள் பொறுப்புல விட்டுட்டு போகும்போது அவங்களால பண்ணவே முடியல, சஃபர் ஆறாங்க ஜனங்க. இப்போ ஒரு பட்ட படிப்புக்கு போறதுக்கு சேர்றதுக்கு எது சிறந்ததா இருக்க முடியும்? பள்ளிக்கூடம் தானேங்க சிறந்ததா இருக்க முடியும். அதுக்கு பிறகு எதுக்கு ஒரு டெஸ்ட்? டெஸ்ட்ல கோளாறு, அது இப்போ வர்ற கதைங்க. டெஸ்ட்ல மார்க், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, இதெல்லாம் இப்போ வர்ற கதை. அன்புமணி கூட சொல்றாரு, 7 வருஷமா நீட்ல வந்து பெர்மனண்டா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுதுன்னு நீங்க ஒரு
ஆனா பொதுவான ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அதாவது இந்தியா முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு ஒரே மாதிரியான தேர்வு, அந்த தேர்வுல வெற்றி பெறவங்க அவங்க தான் திறமைசாலிகள்னு ஒரு பொதுவான புத்தியில சொல்றாங்க இல்லையா?
அதான் எதுக்குன்னு கேக்குறேன். எதுக்கு சொல்லுங்க? இந்தியா முழுவதும் இருக்கிற மாணவர்கள் இங்க வந்து படிக்கிறாங்க, இங்க வேலை பார்க்க போறாங்களா? எங்க ஊருக்கு வருவாங்களா? எங்க கிராமத்துக்கு உத்தரப்பிரதேசத்துல இருந்து நீட்டு மூலமா வந்து இங்க வந்து கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் படிச்சு முடிச்சுட்டு அவன் வந்து எங்க ஊருக்கு வந்து வேலை பார்ப்பானா? செருவாக்குறிச்சிக்கு வந்து வேலை பார்ப்பானா? சொல்லுங்க. அங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, வேலை பார்ப்பானா? ஆனா அவன் ஊருக்கு திரும்ப போறான். வேற கான்பூர்லயோ இல்ல லக்னோலயோ இருக்கிற ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் வேலை பார்ப்பான். அதானே நடக்கும். சரி, அல்தமஸ் கஃபீர் ஜட்ஜ்மெண்ட்டை தயவு செஞ்சு இந்த வலதுசாரிகள்லாம் எடுத்து படிச்சு பார்க்கணும். அதுதான் 3 மெம்பர் கொண்ட பெஞ்சு நீட்டு வேண்டான்னு முடிவெடுத்தது. அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நீட்டு அபாலிஷனுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க. அதை எதிர்த்து போடப்பட்ட வழக்கு பல பல வழக்குகள் அதில் இணைந்து கொண்டன. அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் 2013. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அல்தமஸ் கஃபீர் என்ன அழுத்தி சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுக்கு சொபிஸ்டிகேட்டட் டாக்டர் தேவை. அதாவது ரொம்ப பெரிய மேதைகள், அப்புறம் வந்து பெரிய மேட்டுக்குடி மக்கள், தரம் தான் முக்கியம், தரம் இல்லாட்டா மருத்துவ கல்லூரியே சீரழிஞ்சு போயிடும், மருத்துவ கல்வியே சீரழிஞ்சு போயிடும், ரைட்ரா மாப்பிள்ள நீ இரு. ஆனா என் கிராமத்துல எனக்கு பேர்ஃபுட் டாக்டர் வேணுமா வேணாமா? அல்தமஸ் கஃபீர் கேட்கிறாருங்க, ஜட்ஜுங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. என்னோட சொந்த கிராமத்துல செருப்பே போடாம வேலை பார்க்குற டாக்டர் வேணுமா வேண்டாமா? பேர்ஃபுட் டாக்டருங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. இந்தியா கிராமங்களால ஆனது.
இத்தனை கோச்சிங் இன்ஸ்டியூட்ல இத்தனை லட்சத்தை கொட்டி கொடுத்துட்டு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறான். அவன் ஏதோ பீகார்காரன் இல்லை வந்து நேபாள்காரன், ஏதோ ஒரு மாநிலம். திருப்பி அவன் வந்து ஒரு ஃபார் that matter கர்நாடகாவில் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. கர்நாடகாவில் இருக்கிற கிராமத்துல அவன் பணிபுரிவானா? சாத்தியமா அது? அப்போ அங்க எவ்வளவு ஷார்ட் ஆகுது நமக்கு. சரி, மருத்துவக் கல்லூரிகளுக்கு யார் ஸ்பெண்ட் பண்றா? இப்போ பிரீமியர் இன்ஸ்டிடியூஷன் இருக்குங்க, தேசிய அளவுல தேசிய பல்கலைக்கழகங்கள், இப்போ வந்து ஐஐடி மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள், இவங்கெல்லாம் நுழைவுத் தேர்வு வச்சிருக்காங்க. அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அது வந்து மத்திய அரசு செலவு பண்ணுது. எல்லா மருத்துவக் கல்லூரியும் அந்தந்த மாநில அரசு தான் செலவு பண்ணுது. மருத்துவக் கல்லூரி எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. நான் வந்து பியூசி படிக்கும் போது 3 மெடிக்கல் காலேஜுங்க, அப்புறம் 5 ஆச்சுங்க. இன்னைக்கு எத்தனை மெடிக்கல் காலேஜ்? மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி. அப்போ இது எல்லாமே tamilnadu அரசாங்கம் இல்ல குஜராத் அரசாங்கம் அந்தந்த மாநில அரசாங்கம் செலவு பண்றதுதான். என்ன காரணம்? படித்து முடித்து விட்டு மாநிலத்துல பணியாற்றணுங்கிறது. சரி, இதுல ஆல் இண்டியா கோட்டா நம்ம வைக்காம இருக்கோமா? 15% நம்ம சீட்டை நம்ம ஆல் இண்டியாவுக்கு சரண்டர் பண்றோம். 15% நம்ம சீட்டு, நம்ம தான் அதுக்கு வந்து செலவு பண்ணியிருக்கோம், நம்ம தான் மருத்துவக் கல்லூரி கட்டியிருக்கோம். ஆனா 15% நம்ம ஆல் இண்டியா கோட்டா கொடுக்குறோம். அது போதாதா? அகில இந்திய அளவுல வந்து அது போதாதா? சரி, அப்போ எடப்பாடி பழனிசாமி காலத்துல 7.5% நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம்ல இதுல, அப்ப அதுல தரம் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? அது என்ன 7.5% 15% உயர்த்துறது அப்படின்னு tamilnadu அரசு இப்ப டிசைட் பண்ணுதுன்னு வச்சுங்க. 7.5% கோர்ட்ல ஏத்துக்கிட்டாங்க. சும்மா அது கோர்ட்ல போச்சு, அது கூடாதுன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த நல்ல திட்டம் நாங்கெல்லாம் பாராட்டியிருக்கோம். 7.5 15 மாத்திருவோம். நான் எதுக்காக சொல்ல வரேன்னாங்க, கல்விங்கிறது மாநில உரிமைங்க. மாநில அதிகாரத்துக்குள்ளதான் அது இருக்கணும். இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சியில அது பொதுப்பட்டியல் கொண்டு வந்தாங்க, அது தவறு. அந்த காலத்துல இருந்து எதிர்த்துட்டு இருக்கோம். மீண்டும் அது மாநில பட்டியலுக்கு வரணும். ஆனா அந்த மாநில பட்டியலுக்கு வர்றதுக்கு பதிலாக எல்லா கல்வி உரிமைகள்லையும் மத்திய அரசாங்கம் தலையிடுது. இப்ப நாடு முழுவதும் இது பற்றிய டிஸ்கஷன் ஏன் வந்ததுன்னா கொஸ்டின் பேப்பர் லீக்ல வந்துச்சு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இதை பயன்படுத்தி இந்த கோளாறு சிஸ்டத்துல உள்ள கோளாறை சொல்ல முடியுது. கொஸ்டின் பேப்பர் லீக்குக்கு இன்னைக்கு நடவடிக்கை எடுத்தாலும் 2 வருஷம் கழிச்சு வரதான் செய்யும். அதான் அன்புமணி சொல்றாரு, 7 வருஷமா வந்துட்டு தானே இருக்குன்றாரு. அது பிஜேபியோட கூட்டணி கட்சி தானே பாமக. அவரு ஒரு சிறந்த மருத்துவர் தானே, தகுதி படைத்த மருத்துவர் தானே அன்புமணி. அப்ப அவரு சிஸ்டத்துல உள்ள கோளாறு ஏன் சொல்றாரு? அதாவது நாடு முழுவதுக்குமான பொது நுழைவுத் தேர்வு எல்லா சப்ஜெக்டுக்கும் சொல்றத மாதிரி ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. விவசாயத்துக்கு கொண்டு வர போறாங்க.
கொண்டு வந்து என்னங்க லாபம் இருக்கு? இங்க அங்க கோதுமை, இங்க நெல். விவசாயத்துக்கான ஒரு பொது நுழைவுத் தேர்வுன்னு சொல்ற மாதிரி ஒரு முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. நம்ம நர்சிங்கு கொண்டு வந்தாச்சு. அப்ப அந்த நர்ஸுக்கு உள்ள வந்து படிக்க வர்ற ஆண்களும் பெண்களும் சாதாரண பேஷண்ட்டுக்கு அவங்க என்ன வகையில உதவியா இருப்பாங்க? அல்டிமேட்டா நம்ம டாக்டர்கள்லாம் படிச்சுட்டு அவன் அவனுக்கா ஊசி போட்டுக்க போறான்? அவன் எல்லாருமே சாதாரண பேஷண்ட்டுக்கு தானே பணியாற்ற தானே அவன் போக போறான். நீங்க பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்ந்து பாருங்க, நீட்டு படிச்ச பிள்ளைகளும் பசங்களும் கோட்டை போட்டுட்டு அட்மாஸ்பியர் டாக்டர்னு நான் கிண்டலாவே சொல்லுவேன். அதான் பெரிய டாக்டர் வருவாரு, அவர் கூட இவங்க 4 பேர் கூட வருவாங்க, ஒண்ணுமே தெரியாதுங்க, சும்மா ஒரு காட்சி மருத்துவர்கள் அவங்க. நான் அப்புறம் அவங்க தனியா வருவாங்க, அப்ப மெதுவா கேட்கறது, நீங்க வந்து எங்க படிச்சீங்க என்னன்னு கேட்டா தெரியல. நான் கோவிட்ல அட்மிட்டா இருந்தப்பதான் இந்த கொடுமையை பார்த்தேன். கோவிட்ல எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இடம் கிடைக்கல, சரி இன்னும் பிரைவேட்டு பார்த்தா எதுவுமே தெரியல. சிம்பிள் ரீசன் என்ன அப்படின்னா, அந்த நீட்ல வந்து அட்மிஷன் ஆகி 5 வருஷம் படிச்சு 6 வருஷம் படிச்சுட்டு வந்தாலும் பட்டப்படிப்புல அவனுக்கு திறமை இருந்து வந்தா மட்டும்தான் அவனுக்கு அறிவு இருக்கு. அப்படி பட்டப்படிப்புல திறமை இருக்கிறவன் ஆட்டோமேட்டிக்கா பட்ட மேற்படிப்புக்கு போயிடுறான். வெறும் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வரமாட்டான்ல. அப்ப எந்த இடத்துல நம்ம வந்து தவறு பண்றோம் நம்மளோட அணுகுமுறையில? எல்லாமே ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே பாடத்திட்டம், ஒரே நுழைவுத் தேர்வு. இது வந்து ஒரு யூனியன் ஆஃப் ஸ்டேட்டுக்கு சரிப்பட்ட விஷயம் அல்ல. நல்ல வேளையா இந்த முறை வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், மெஜாரிட்டி ஒரு இன்னொரு ஸ்ட்ராங் ஆப்போசிஷன். நீட்டு கோளாறு பூரா இப்ப வெளியில வந்திருக்கு. இதை வச்சு நச்சு எடுத்து இந்த நீட்டை வந்து ஒழிச்சு கட்டணுங்கிறது தான் என்னோட ஆசை.
நன்றி சார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட NDA கூட்டணி தலைமையான அரசுக்கு இந்த சபாநாயகர் விவாதமும் நீட் விவாதமும் ஒரு பெரிய தலைவலியாக அமையும் சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.